தன் சட்டமன்ற வாழ்க்கையின் தொடக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு. சட்டமன்றத்தில் 15 உறுப்பினர்களோடு உள்ளே நுழைகிறார். அண்ணாவும் இருக்கிறார். கன்னி பேச்சு பேச வேண்டும். அன்றைக்கு எதை வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் பேசிய பேச்சு நங்கவரம் பண்ணை பற்றிய பேச்சு. அந்த பேச்சு சட்டமன்ற வரலாற்றில் ஏழை மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு, உழைக்கும் உழவர் தொழிலாளர்களுக்கான வரலாற்று பேச்சாக அமைந்தது. அந்த காட்சியை சொல்லுவார். அந்த சொற்சித்திரம் நம் கவிப்பேரரசு கவிதையாய் தீட்டுவதைப் போல. அப்போது கலைஞர் கலைஞராக இருக்க மாட்டார், ஒரு கம்யூனிஸ்டாகத்தான் இருப்பார். ஒரு புறத்தில் நெற்குதிர்கள் குவிந்து கிடக்கிறது. பண்ணையார்கள் செல்வச்செருக்கோடு புன்முறுவல் காட்டுகிறார்கள். நெற்குவியலை காவல் காக்கிறது காவல்துறை. மறுபுறத்தில் வயிற்றை தடவிக்கொண்டு ஏழை விவசாய தோழர்கள். இந்த காட்சியை காட்டுகிறார், தன் எழுதுகோளில் காட்டுகிறார். இது வெற்றி பேச்சல்ல, வெற்றி செய்தி அல்ல, வெறும் எழுத்தின் பதிவல்ல. நெஞ்சுக்கு நீதியில் பதிவு செய்த பதிவு பின்னாளில் அவர் 96இல் ஆட்சிக்கு அமர்ந்தவுடன் முதலில் கொண்டு வந்தது உழவர் சந்தை என்ற அற்புத திட்டம். இனிக்கும் கரும்பை பயிரிட்டவன் கசந்து போய் கிடக்கிறானே, புத்துணர்வு தரும் தேயிலையை பயிரிட்டவன் சோர்ந்து போய் கிடக்கிறானே, தேங்காயை பயிரிட்டவன் தேங்காய்க்குள் இருக்கிற தண்ணீரை போல கண்ணீரை சிந்துகிறானே, என் உழவர் வாழ்வு எப்போது மாறுவது? சாலையோரத்து முச்சந்தியில் தேநீர் கடையை தொடங்குகிறவன், கையில் சரக்கின்றி கடன் முதலில் தொழிலை தொடங்குகிறவன், தேநீருக்கும் அவன் விற்கிற பண்டங்களுக்கும் அவன்தான் விலையை நிர்ணயம் செய்கிறான். ஆனால் அந்தோ பரிதாபம், இரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கும் என் விவசாய தோழர்கள் தங்கள் உற்பத்தி பொருளுக்கு தாங்கள் விலையை நிர்ணயம் செய்ய முடியாமல் தடுமாறுகிறார்களே, ஏமாறுகிறார்களே, இந்த ஏமாற்றத்தை தீர்க்க வேண்டும் என்று அவர் கொண்டு வந்த செயல் திட்டம்தான் உழவர் சந்தை என்ற அற்புத திட்டம். அதன் தொடர்ச்சியைத்தான் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்போதும் நம்முடைய பொது உடைமை சிந்தனைகளை செயலாக்குவதில் இந்தியாவில் தமிழகத்தில் முதல் முன்னணி முதல்வராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.